சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அற்புதமான ஜோடி மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. ரெண்டு மாட்டுக்கான வெவ்வேறு டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு மாடு என்ன கறவையில் இருக்குது, இந்த மாடு என்ன கண்ணின்னு இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு மதியம் சுமார் ஒரு ரெண்டு மணி அளவில் ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா மடி செட்டு கொண்ட மாடுங்க. நல்லா அடைச்ச மடி கொண்ட மாடு. நல்லா ஜோரான காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்லா கருங்காம்பு கொண்ட மாடுங்க. நல்லா அகலமாக மடி எடுத்துருங்க. சூப்பராக இருக்கு மாடு பார்க்க. ரெண்டாம் நீத்து கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்கு இருக்குங்க. அதாவது ஆறு பல் விழுந்து இந்த ஏழாவது பல் முளைக்குது அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு கன்று குடித்தது போக இன்னைக்கு மட்டும் சீம்பாலே எட்டு லிட்டர் கறவை தந்து தான். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. சூப்பராக இருக்கு. மாட்டோட குணம் வேற லெவல்ல இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான ஹெச்எஃப் மாடு அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல லைனேஜ்ல வரக்கூடிய மாடுங்க. இளங்கன்றோடு இருக்கு. ரெடி பாலுக்கு தயாரான மாடு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு அர்ஜென்ட்டா பால் தேவை, யாருக்குன்னா கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை தாராளமாக வாங்கிக்கலாம். அதே டயத்துக்கு மாட்டோட கறவை அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை தந்த மாடு இருபது லிட்டர் வரைக்கும் கறக்குன்றாங்க. நாங்கள் பத்தொன்பது லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்லா ஊக்கமான மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு. நல்லா பழுப்பு மாதிரி இருக்குங்க காம்பு அமைப்பு. அதே மாதிரி ஸ்பேஸ் பாருங்க, காம்புக்கான இடைவெளி எவ்வளோ அற்புதமா இருக்கு. மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம்ன்ற கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள் கிட்ட இருந்தா விற்பனைக்காக வந்திருக்கேன். நல்ல மடி பாயிண்டோடு இருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பாருங்க. ஜோடி மாடை எடுக்க ரொம்பவும் வசதியா இருக்குங்க. வண்டி வசதி பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இவங்ககிட்டயே வண்டி வந்து இருக்குங்க. ஸோ அந்த வண்டியிலேயே இவங்க ஏற்றி அனுப்பிடலாம். வண்டி வாடகை மட்டும் தனியாக வந்துடும் அப்படின்றாங்க. ரெண்டாவது மாடு அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு ஜெஸ்ஸியும் சாகிவாலும் கிராஸான மாடு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மொட்டை டைப் மாடுங்க. இந்த மாடுமே ரெண்டாணித்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஒரு நாளைக்கு இந்த மாடு பதிமூணு லிட்டர் தலைச்சனுக்கு கறவை கொடுத்து தான் இந்த ரெண்டாணியத்துக்கு கண்டிப்பாக ஒரு பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலான்றாங்க. மாடு மேபி மூணாணித்து மாடாக இருக்கலாம். நல்ல மொட்டை கொம்புல அழகா இருக்கு மாடு பார்க்க. மாடு மொட்டையாவே இருந்தாலும் என்ன ஒரு அழகுல இருக்கு பாருங்க. சாகிவால்ல கிராஸ் ஆன மாடு அப்படின்றதுனால ஹை ஃபேட்டஸ் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். கிளைமேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தாங்கும். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்கு. அதே டயத்துக்கு மாட்டோட குணத்தையும் நீங்க பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு மாடு சாதுவா நிக்குது அப்படின்றத நல்லா நீவி கொடுக்குறாரு அண்ணன். அமைதியா நிக்குது பாருங்க.
இந்த மாடு நல்லா மடி எடுத்து, அதாவது பெருக்க மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்க, அதில் சந்தேகமே வேணாம். பதினைந்து லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும். நல்லா அந்த பால் தாரை எல்லாம் தொப்புள் கொடி வரைக்கும் நல்லாவே ஓடுதுங்க. நல்ல ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய மாடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. நார்மலாக மொதல் மாட்டோட பாலை விட இந்த மாட்டோட பாலை ஒரு பத்து ரூபா நெட்டி விற்கலாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு தாராளமாக நம்ம கொடுக்கலாம். மாடு நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இதே மாதிரி நல்ல ஒரு அற்புதமான கண்ணு நல்ல கறவையும் இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மொத மாட்டுக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் விற்பனை விலை சொல்லியிருந்தாங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கு ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் விற்பனை கே விலை கேட்குறாங்க. அதே மாதிரி இந்த விலையும் அனுசரித்து கொடுக்கலாம் நண்பா. நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் மாட்டோட டீட்டெயிலாக செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. ரெண்டு மாடுமே கண்டிப்பாக சுழி சுத்தத்தோடு இருக்குது. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கோங்க. நன்றி.